ओम शक्ति ओम आदिपरा शक्ति ओम शक्ति मरूर ऊर्सिये நல்லதே நினைப்போம் நல்லது மட்டுமே நினைப்போம் சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும் நீ கோடி கோடியாய் கோட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரம் அல்லவா இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதம் என் குழந்தை உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நீ இன்று முடிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்கிறது என் தங்கமே எல்லோரும் என்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் எல்லோரும் என்னை ஏளனமாக பார்க்கிறார்கள் யாருமே என்னை எந்த ஒரு விஷயத்திற்கும் சேர்த்துக் கொள்வது இல்லை நான் என்ன செய்தாலுமே அதில் குற்றம் துறைகளை மட்டும்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று என் குழந்தை நீ நினைக்கிறாய் அல்லவா என் தங்கமே ஆனால் நினைக்கின்ற உனக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது அப்படி என்றால் என் தங்கமே நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டாயா என் குழந்தையே உன்னை எத்தனை பேர் என்னவாக ாலும் சரி வாழ்க்கையில் உன்னை எங்கே ஒதுக்கி வைத்தாலும் சரி இந்த தாயானவன் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி காட்டுவேன் என்பதை நீ புரிந்து வேண்டும் யாரும் இல்லை என்று வருந்தாமல் எந்த சூழ்நிலையிலும் உனக்காக இந்த வராகியானவள் நின்று கொண்டிருப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே என் தங்கமே பணம் தான் உலகம் என நினைக்கும் சிலரிடம் போய் சொல்லிவிடு பூமியை தவிர வேறு எங்கும் பணம் செல்லுபடி ஆகாது என்று இங்கு மட்டும் தான் இருக்க வரை அவர்களால் அதை அனுபவிக்க முடியும் சென்ற பிறகு அவர்களால் என்ன செய்ய முடியும் என்பதை அவர்களுக்கு உணரக்கூடிய காலம் வந்துவிட்டது என் தங்க அன்பாக பழகுவதை எல்லாம் மறந்து அழகாக எப்படி பழக வேண்டும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது இதுவும் உனக்கு கிடைத்த நல்ல அனுபவம் தான் என்பதை நீ மறந்து விடாதே கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்தில் வளர்ந்தவர்களுக்கு தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியும் எவ்வளவு வலிக்கும் என்று என் தங்கமே மனம் பேசிவிட்டால் தீராத பிரச்சனைகள் என்று எதுவும் கிடையாது ஆனால் இங்கே யார் முதலில் பேசுவது என்ற ஆணவத்திலே பல உறவுகள் பிரிந்து சென்று விடுகிறது என் குழந்தையே மனிதர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கான கால நேரம் இன்னும் வரவில்லை போல இதனால் என்னவோ பல குடும்பத்தின் பல பிரச்சனைகள் பலரது வாழ்க்கையை புரட்டி வாட்டி வலித்து து என் தங்கமே ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனினுடைய உடைய செல்வமோ பொருளோ கிடையாது என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன பக்குவமும் தான் ஒரு மனிதனை வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக மாற்றும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும் இந்த வாழ்க்கை உனக்கு சிறப்பானதாக மாறிவிடும் என் பிள்ளையே ஏறக்குறைய நீ இந்த நிலைமையே வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறாய் என் பிள்ளையே இந்த நிலையில் எப்பொழுது வாழ்க்கையில் அடைகிறாயோ அப்பொழுது உனக்கு மனதில் நீ மிக பெரிய ஞானியாக மாறிவிடுவது போன்ற எண்ணம் தானாகவே வந்துவிடும் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கான நேரத்தை நீயே உருவாக்கிக் கொள்ள தொடங்கு யாரும் உனக்கானது அங்கே நிர்ணயிக்க கூடாது நீ இப்படி தான் இருக்க வேண்டும் என்று யாரும் சொல்லிவிடக் கூடாது என் குழந்தையே என்னென்னவோ எண்ணங்கள் உன் மனதில் இருக்கும் பொழுது <coughs> உண்மை சுற்றி நடந்து கொள்கின்ற செயல்களை பார்க்கும் பொழுது மனது படுகின்ற பாடு என்னவென்பதை அறிவேன் என் அவர்கள் எனக்கு கோடி கோடியாக கொண்டு வந்து அவர்கள் நினைத்த காரியத்தை செய்ய நான் செய்து கொடுப்பேன் என்று அவர்கள் நினைத்தாலும் இந்த அம்மா ஒருபோதும் அவர்களுக்கு செவிசாய்க்க மாட்டாள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஆனந்த் என்ற ஒன்று இந்த தெய்வத்திடம் ஒருபோதும் செல்லாது என்பதை முறிந்து கொள் உண்மையான அன்பு ஒன்று என்னிடத்தில் வந்து நிற்கின்ற எல்லோருக்குமே அவர்கள் வாழ்வையில் கேட்ட வரங்களை நான் கொடுப்பேன் என்பதை நீ ஒரு நாளும் விடாதே அன்பு என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் என்ற அங்கமே தனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும் வரை யாருடைய அறிவுரை எதில் இந்த மனம் ஏற்றுக்கொள்ளாது வாழ்க்கையின் கஷ்டங்களை பார்த்தால்தான் தெரியும் வாழ்க்கையின் கடினமான பக்கம் என்றால் என்னவென்று நாம் இன்னொருவர் கஷ்டம் என்று சொன்னால் அதனை எளிதாக எடுத்துக் கொள்வோம் ஆனால் என் தங்கமே வாழ்க்கையில் நமக்கு வரும்பொழுதுதான் புரியும் இவர்களும் எத்தனை வேதனை அடைந்திருப்பார்கள் என்று என் தங்கமே இந்த வாழ்க்கையில் நீ இன்றும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய இருக்கிறது நீ இப்பொழுது இந்த அளவிற்கு வாழ்க்கை சோர்ந்து போய்விட்டாயால் இனி வரும் நாட்கள் எல்லாம் இதை விடவும் சற்று கடினமாகவாய் இருக்கும் ஆனால் நீ அனுபவித்த கஷ்டங்களும் வேதனைகளும் அவற்றை எல்லாம் உன்னை எளிதாக கடக்க வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே என்றுமே வாழ்க்கையின் உனக்கு என்ற தன்னம்பிக்கையை கொண்டு நீ நல்ல நிலையை அடைய வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே உழைக்க வேண்டிய வயதல்லவா இது இன்று நீ அதனால் தான் ாய் வாழ வேண்டிய வயது இதுதான் என்பதை நீ மறக்க கூடாது அதை நீ நினைவில் என்னாலும் வைத்திருக்க வேண்டும் என் தங்கமே வசதி வாய்ப்புகள் பணம் என்று அதை பற்றி உனக்கான நேரம் இது இதை நீ அனுமதிக்க வேண்டும் இது உனக்கான வாழ்க்கை என்பதை மட்டும் நீ மனதிற்குள் புரிந்து கொண்டு நடந்தால் போதும் என் தங்கமே நமக்கு என்றுமே நல்லது நடக்கும் என்று மனதிற்குள் முழுமையாக நினைத்துக் நடந்த பிறகு நடந்ததும் நல்லதற்கே என்று நினைத்துக் கொள்ள வேண்டும் அப்படி நீ நினைக்க தொடங்கினால்தான் அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷங்களையும் மாற்றங்களையும் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடாது வாழ்க்கை எவ்வளவு சீக்கிரமாய் மாறும் என்று தெரியவில்லை ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் நேரத்திற்கு தகுந்தார் போல எவ்வளவு எளிதாக மாறிவிடுகிறார்கள் என்பதை நீ கண்கோடாக பார்க்கிறாய் அல்லவா என் தங்கமே நன்றி நாயை மிஞ்சவும் துரோகத்தில் இந்த மனிதனை மிஞ்சவும் இந்த உலகத்தில் வேறொரு உயிரினம் யாரும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் துரோகத்தை எப்படி செய்வான் என்பது யாருக்கும் தெரியாது கொண்டு உன்னோடு பேசிக் கொண்டிருப்பவன் தானே செய்கிறான் அந்த துரோகத்தை அதனால் இது போன்ற மனிதர்களிடம் என்னாலும் என் குழந்தை நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும் என் தங்கமே நீ விருந்து விடுவாய் என்று நினைப்பவர்களிடம் நீ வாழ்ந்து காட்டுவாய் என்று முதலில் உன்னை நீ உறுதிப்படுத்திக் கொள் நிச்சயமாக நம்மால் முடியும் என்பதை முதலில் நீ நிலைநிறுத்தி கொள் உன்விடத்தில் எதுவும் இல்லை என்று யாரும் உன்னை ஒரு வார்த்தை பேசுகிறார்கள் என்றால் அதை நினைத்து சோர்ந்து போவதை விடுத்து அங்கே நீ உன்னை உன் மனதிற்கு மிகப்பெரிய உறுதியான வார்த்தைகளை கொடுக்க வேண்டும் இவர் என்ன சொல்வது நம்மை நாம் என்ன வீழ்ந்து போவது இவர்கள் முன்னால் தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராகியம் அப்பொழுது உன் வந்துவிட வேண்டும்வா அதிகாரத்தை வைத்து யாரையும் இங்கு யாரும் அடக்கிவிட முடியாது எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவன் என்ற ஒருவர் இருக்கிறார் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது உன் கையில் பணம் இருந்தால் அது உனக்கானது அதை வைத்து இன்னொருவனை அதிகாரம் செய்வது என்பது அங்கே முடியாத விஷயம் அதனால்தான் அம்மா உனக்கு ஆணிதனமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எவனிடம் என்ன இருந்தாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே அவர் அவனிடம் இருப்பதை வைத்து என்னிடம் அவன் எதுவும் செய்துவிட முடியாது என்னை ஒருபோதும் அவனால் விலைக்கு வாங்கிவிட முடியாது நான் யாரிடத்திலும் அப்படி இறங்கி போகின்ற அவளும் கிடையாது என்பதை நீ புரிந்து போதும் என் தங்கமே உன்னுடைய அன்பிற்கு ஈடானது வேறு எதுவும் கிடையாது என் தங்கமே நான் நல்லது செய்யாமல் வேறு யாருக்கு எதுவும் செய்ய நினைப்பது இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட எல்லாவற்றையும் நிச்சயமாக உனக்கு சரி செய்து கொடுப்பேன் என்னை மட்டுமே நம்பி இருக்கின்ற என் பிள்ளையின் வாழ்க்கையில் நான் என்னாலும் உறுதுணையாக இருந்து உனக்கு வருகின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை காப்பாற்றி கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடாதே நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக அம்மா உனக்கு துணையாக நின்று செய்து கொடுப்பேன் அதில் உனக்கு வெற்றியையும் பெற்றுக் கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது உன்னோடு இருக்கிறாள் உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக தங்கி இருக்கிறாள் என்ற உணர்வு உனக்குள் இருந்துவிடாலே போதும் இதைவிட வாழ்க்கையில் வேறு எதுவும் தேவையில்லை என்ற எண்ணம் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும் சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற துரோகங்களும் சூழ்ச்சிகளும் உன்னை எதுவும் செய்யாது என்ற நம்பிக்கையை உனக்குள் நீ வலுத்திக் கொள்ள வேண்டும் நம் தாயானவர் இருக்கிறால் அவர்கள் நம்மை எப்பொழுதும் பார்த்து கொள்வார் அவர்கள் நமக்கு நண்பர் எதுவோ அதை மட்டுமே செய்து கொடுப்பார் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும் என்பதுமே வாழ்க்கையில் முதுகில் குத்திவிட்டு கண்களைத் தொடைபவன் பெயர் தான் சொந்தக்காரன் அவன் தான் குத்துவான் உன் இடத்தில் வந்து உனக்கு ஆறுதலும் சொல்வான் ஆனால் துரோகிகளை எல்லாம் நீ அறிய மாட்டாய் என்கின்ற தான் இன்னமும் சுற்றி பிரிந்து கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே இவை எல்லாவற்றையுமே உன் வாழ்க்கையில் நான் அடையாளம் காண்பித்து வருகிறேன் உன்னை முடிவில் குதியது உன் கண்களை உடைத்தது யார் என்பதை மிக விரைவாகவே நீ அடையாளம் காண போகின்றாய் குழந்தைக்கு முழுமையாக கிடைக்கும் என் தங்கமே அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன் என் அன்பு பிள்ளைக்கு இந்த சக்தி வராதியின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என் அன்பு பிள்ளையே இன்று உனக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் இந்த வராகியானவள் என் வாக்கினை நிச்சயமாக நீ கேட்டுவிட வேண்டும் என் தங்கமே ஏன் என்றால் இன்று உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை கொண்டு உன் அம்மா நான் ஓடி வந்திருக்கிறேன் என் தங்கமே நாளைய விடியலில் உனக்கு நான் தரப்போகின்ற வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்திக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் இதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நீ சந்திக்க போகிறாய் கிடைக்கின்ற நல்ல நேரத்தில் அந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என் தங்கமே இக்கட்டான சூழ்நிலையில் நீ இருக்கும் பொழுது உன்னை தேடி ஏதேனும் ஒரு வாய்ப்பு வருகிறது அல்லது உன் கண்ணீரை துடைக்கும் விதமாக ஏதேனும் ஒரு நல்ல செய்து வருகிறது என்றால் என் தங்கமே உடனே நீ அந்த நேரத்தில் உன்னுடைய மனதிற்குள் புரிய வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் தெய்வம் நமக்கு துணையாக இருக்கிறது தெய்வம் நம்மை தேடி வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு தருகிறது அப்படியானால் அது நம்முடைய தான் அதை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி நீ உன்னுடைய வாழ்க்கையில் புரியாமல் விட்ட விஷயங்கள் பல இருக்கின்றன அதற்காக தான் இந்த விஷயம் உன்னை தேடி இப்பொழுது வந்திருக்கிறது என் தங்கமே உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லி விடுகிறேன் ஒவ்வொரு விடியலையும் உனக்கு சிறப்பானதாக ஆக்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு அது என்னுடைய கடமையும் கூட அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை நான் தருவதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக் கூடாது என் தங்கமே நீ அதனை நம்பாமல் ஏதோ ஒரு அவநம்பிக்கையோடு ஒவ்வொரு விடியலையும் நீ தொடரக்கூடாது கூடாது என் தங்கமே உனக்கு முதலில் தெளிவான எண்ணம் இருக்க வேண்டும் நம்முடைய விடியல் நிச்சயமாக வெற்றி விடியலாக தான் இருக்கும் என்று அப்படி நீ சரியாக நினைத்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமே உனக்கு சரியாக தென்படும் அதன் பிறகு நாளை நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடந்து முடியும் என் தங்கமே இப்படி ஒவ்வொரு நாளும் உன்னுடைய கஷ்ட காலங்களில் நீ என்னை நினைக்கின்ற பொழுதெல்லாம் நான் உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் உணராமல் சென்று விடாதே என் தங்கமே இன்று நான் என் வாக்கினை உன்னை கேட்க சொன்னதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது என் தங்கமே நான் உன்னை சில காலமாக பார்த்து கொண்டு இருக்கிறேன் நீ எப்பொழுதுமே இரவு நேரத்தில் உறக்கத்தை சரியாக எடுத்துக் கொள்வதில்லை ஏதோ இரவானது வருகிறது அதனால் நாம் இன்று உறங்க வேண்டும் என்று நினைத்து அரைகுறையாக தான் தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறேன் ாய் உன் மனது தெளிவாக இல்லை எப்பொழுதுமே மன கவலையோடு தான் நீ இருந்து கொண்டிருக்கிறாய் ஏதோ ஒரு விஷயத்தினால் உன்னுடைய மனது அதிக பாதிப்பினை சந்தித்து கொண்டிருக்கிறது என் தங்கமே அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் உன்னை சுற்றி உனக்கு சோதனைகளை கொடுத்த பொழுதெல்லாம் நீ மட்டும் அதிலிருந்து மீள முடியாமல் சில நேரங்களில் உனக்கே அது ஏகப்பட்ட குழப்பங்களோடு நீ இருந்து வருகிறாய் இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலை உன் என்னுடைய வாழ்க்கையில் இனியும் தொடர்ந்தால் நிச்சயமாக என்னுடைய பிள்ளை உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லாமல் போய்விடும் இப்பேற்பட்ட ஒரு மனநிலையை உனக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை மாறாக என்னுடைய பிள்ளை நீ உனக்கு நான் கொடுத்திருக்கின்ற இந்த சந்தோஷத்தை முழுமையாக தொடர வேண்டும் உறக்கம் என்பது எந்த அளவிற்கு முக்கியம் என்று அம்மா உனக்கு பலமுறை எடுத்து சொல்லி இருக்கிறேன் ஆனாலும் என் தங்கமே நீ அதனை சரியாக உணர்வதில்லை நீ நினைக்கலாம் அம்மா இத்தனை கஷ்டங்கள் எனக்கு இருக்கிறது என்றால் என்னால் எப்படி நிம்மதியாக உறங்க முடியும் என்று ஆனால் உன்னால் முடியும் மனது நினைத்தால் அது நிச்சயமாக முடியும் மனது எந்த விஷயத்தை நினைக்கிறதோ அந்த விஷயத்தை உன்னால் நிச்சயமாக செயல்படுத்த முடியும் உன் பேச்சினை கேட்கின்ற ஒரே ஒரு உயிர் எதுவென்றால் அது உன்னுடைய மனது அதனால் என் தங்கமே உன்னுடைய மனதிற்கு சரியான விஷயங்களை நீ எடுத்து செல் அடுத்த நாள் விடியலில் எல்லா விஷயங்களையும் தெளிவாக செய்ய முடியும் நம்முடைய தெளிவாக இருக்கும் செய்கின்ற செயலில் நல்ல முடிவினை எடுக்க முடியும் எப்பொழுதுமே நல்ல எண்ணங்களை கொண்டு வரும் நேர்மறையான சிந்தனைகள் நமக்கு வரும் உடலில் எந்த நோய்களும் நம்மை தாக்காது இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நீ உன்னுடைய மனதில் எந்த அளவிற்கு நம்பிக்கையை கொண்டு வந்து சேர்க்கிறாயோ அந்த அளவிற்கு எல்லாமே உனக்கு கிடைக்கும் என்பதையே புரிந்து கொள்வாய் என் பிள்ளையே எத்தனையோ முறை நான் உனக்கு சொல்கின்ற விஷயம் ஒன்றே ஒன்றுதான் அது என்னவென்றால் எக்காரணம் கொண்டும் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு இனிமையான விஷயங்களையும் தொலைத்துவிடக் கூடாது என்பதுதான் ஏனென்றால் என் பிள்ளைக்கு நான் சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்க விரும்புகிறேன் அதற்காக கவலைகள் வரவே வராது என்று நான் சொல்ல மாட்டேன் கவலைகளை உன்னால் நிச்சயமாக கடந்து வர முடியும் என்று தான் நான் சொல்கிறேன் என்னுடைய வாகினை நீ சரியாக கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ நல்லதை நினைத்து நல்லதை மட்டுமே செயல்படுத்துவாய் ஆனால் நிச்சயமாக என்றுமே உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உன் மனநிலையில் நிச்சயமாக பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும் எதை பற்றி நீ பயம் கொள்கிறாயோ அது எல்லாம் உனக்கு தெளிவடையும் யாராலும் உன்னை எதுவும் செய்து உனக்குள் பிறந்துவிடும் இந்த ஒரே ஒரு மனநிலையை மட்டும் உனக்குள் கொடுக்க நான் விரும்புகிறேன் என் தங்கமே இனிமேலாவது இது போன்ற எண்ணங்களை உனக்குள் இருந்து தூக்கி எரிந்துவிட்டு நல்ல உரத்தம் நமக்கு வர வேண்டும் என்ற என்ன கஷ்டம் இருந்தாலும் அதை விடியலில் பார்த்து கொள்ளலாம் அப்பொழுது நம் தாயானவள் நமக்கு உடன் இருப்பார் என்பதை நீ புரிந்து கொள்வாய் என் தங்கமே இருக்கிறது விட்டுவிட மாட்டேன் என் தங்கமே நான் உன்னை விட்டு விடுவேன் என்று நீ நினைத்து விடாதே எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வராகி உன்னை பார்த்து நிற்பார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே யாரோ ஒருவரால் உன் மனது நோ அந்த நேரத்தில் நீ தெரிந்து இருக்க வேண்டிய விஷயம் ஒன்று அது என்னவென்றால் யார் நினைத்தாலும் என்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதை அதை மட்டும் நீ எப்பொழுதும் உறுதியாக இருந்து நினைத்துப்பார் உன் அருகில் வந்து நிற்பதற்கு எல்லோருமே தயங்கிதான் நிற்பார்கள் இவர்களிடத்தில் சென்றால் நமக்கு தான் ஆபத்து என்று அவர்கள் உணர்வார்கள் அதனால் என்ற அங்கமே இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற எல்லா விதமான சூழ்நிலைகளையும் உணர்ந்து நீ நடந்து கொண்டால் போதும் என்றுமே உனக்கு இந்த கவலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்காது எல்லாம் மாறும் பொழுது வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் நிச்சயமாக உன் மாறிவிடும் மாற்றங்கள் உனக்கு விரைவாக கிடைத்துவிடும் வெற்றியும் உன்னை தேடி வரும் வராகி என்னுடைய அன்பினை நீ புரிந்து கொள்வாய் என் தங்கமே இந்த கட்டத்தில் இருந்து மீண்டு வந்து வராகி என்னுடைய கையை பிடிக்க நீ பழகிக்கொள் நாளைய விடியல் உனக்கு வெற்றி விடியலாக மட்டுமே இருக்க போகிற வெற்றி என்பது உனக்கு நல்ல நிம்மதியை கொடுக்க கூடியதாக இருக்க போகிறது என் தங்கமே நாளை உன்னை நிச்சயமாக மன நிம்மதியோடு இருப்பதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் நான் உருவாக்கி கொடுக்கிறேன் என் தங்கமே நீ என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு ஆனந்தத்தை சரியாக பெற்றுக்கொண்டு நல்லதை நல்ல விதமாக கொண்டால் போதும் என்றுமே உன்னுடைய சந்தோஷம் உன் கைகளில் நிலைத்திருக்கும் என் பிள்ளையே நீ என்னை ஒரு விடாதே என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசிர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும் என் தங்கமே நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதுமே உன் தாயானவள் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே உன்னுடைய மனதில் எப்பொழுதுமே நேர்மறையான சிந்தனைகளோடு நீ இருந்தால் போதும் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் அன்பு குழந்தையே உங்கள் ஏமாற்றில் துரோகம் செய்து கொண்டிருக்கும் நபரை நான் கண்டுபிடித்து விட்டேன் இப்பொழுது இந்த பதிவின் மூலமாக அந்த நபரை காட்டி கொடுக்க போகிறேன் அதனால் இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டே ஆக வேண்டும் பிறகு கடைசியில் தாயை நான் ஏமாந்து விட்டேன் நீங்கள் இதை என்னிடம் சொல்லவில்லையே என்று நீ என்னிடம் அழுது கொண்டே கேள்விகளை கேட்கக் கூடாது இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த பதிவானது உன்னை ஏமாற்றத்தில் இருந்தும் துரோகத்தில் இருந்தும் காப்பாற்றக்கூடிய பதிவாக இருக்கிறது அதனால் என் வார்த்தைகளை முழுமையாக கேட்பவர்களுக்கு ஏமாற்றக்கூடிய நபரை காட்டிக் கொடுக்க போகிறேன் அதேபோல் சிலர் உனக்கு செய்வினை செய்திருக்கிறார்கள் அந்த நபர்களையும் இப்பொழுது நான் உனக்கு காட்டிக் கொடுக்க போகிறேன் அதனால் என் அன்பு குழந்தையே இந்த பதிவிலை நீ முழுவதுமாக கேடே ஆக வேண்டும் இது உன் தாயின் கட்டளையும் கூட ஏனென்றால் ஏற்கனவே சில ஏமாற்றத்தாலும் துரோகத்தாலும் என் அன்பு குழந்தை அழுது கொண்டிருக்கிறது மறுமுறை ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டால் என் அன்பு குழந்தையால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது உன் அன்னை சில பிரச்சனைகளில் இருந்தும் உன்னை காப்பாற்றவும் அந்த விஷயத்தில் இருந்து உன்னை மீட்டெடுக்கவும் இந்த பதிவானது உன் வாழ்க்கையில் அமைய போகிறது அதனால் தான் இந்த பதிவை நீ முழுமையாக கேட்க வேண்டும் என்று உன் தாய் இவ்வளவு உறுதியாக சொல்கிறேன் அதனால் தயவு செய்து இன்று உன் தாயின் வார்த்தைகளை மிக கவனமாக கேள் என் அன்பு குழந்தையே சில நாட்களாக உன் உறவு சரியில்லாமல் இருக்கிறது ஆரம்ப கட்டத்தில் இருந்தது போல இப்பொழுது கடுகளவு கூட இல்லை மாற்றங்கள் ஏகப்பட்டது நடந்திருக்கிறது ஏன் தாயே என் உறவு மாறி இருக்கிறது ஏன் என்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் எதிரியாக பார்க்க ஆரம்பித்து விட்டது இதற்கெல்லாம் யார் காரணம் தாயே என் உறவு இப்பொழுது எல்லாம் என்னிடம் சரியாக பேசுவது இல்லை என்னுடைய அன்பான உறவை நான் இப்பொழுது வெறுக்கும் அளவிற்கும் மாற்றத்தில் அவர்களிடம் இருந்து பார்க்கிறேன் தாயே என்னுடைய அன்பை அவர்கள் புரிந்து கொள்வதற்கு நான் என்னதான் செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை நான் விழுந்துவிட்டேன் என்னை துஷ்டமாக என்னை அலட்சியமான வார்த்தைகளால் பேசுகிறார்கள் தாயே என்று என்னுடைய அன்பு குழந்தை தன்னுடைய துணையின் மாற்றத்தினால் அழுது புலத்தி கொண்டு இருக்கிறது ஆனால் அந்த நபரானவர் ஒரு சில தகாத உறவின் அறிமுகத்தால் இப்பொழுது உன் இல்லாமல் பழையதாக மாறிவிட்டது நம்முடைய கிடைத்தவுடன் பழைய பொருளை தூக்கி வீசுவது போல் சில உறவுகளும் மனிதர்களுக்கு இருக்கிறது என்பது அறியாமல் புதிய உறவுகள் கிடைத்தவுடன் பழைய உறவுகளை தூக்கி எரிந்து விடுகிறார்கள் ஆனால் விஷயம் எவ்வளவு ஒக்கீசமான விஷயம் என்பதை அவர்கள் உணரவில்லை நாம் தூங்கி எழுந்தால் வாழ்க்கையில் இன்னொரு முறை கிடைக்காது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை அவர்கள் தவறிவிட்டார்கள் ஆனால் என் அன்பு உன் உறவானது சில தகாத உறவில் இருக்கிறது இந்த தகாத உறவை நினைத்து நீ வேதனைப்படாது ஆனால் அவர்களுக்கு மரண அடியை கொடுக்க போவது உன் அன்னைதான் ஏனென்றால் ஒரு நல்ல மனதை நோகடித்து அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அவர்களின் சுயநிலாக உன்னை பயன்படுத்திக் கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்போது என்று யோசிப்பவர்கள் எல்லாம் இந்த மனித ஜென்மத்திலே கிடையாது அவர்கள் எல்லாம் மனிதர்களாக வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் ஒரு உண்மையான அன்பை நோகடிக்கிறார்கள் ஒரு உண்மையான மனிதனை நோகடிக்கிறார்கள் என்றால் அவர்கள் நிச்சயமாக மரண வீதியில் இருந்து அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் என்றால் உனக்கு செய்த துரோகத்திற்கும் நீ வடிக்கும் கண்ணீருக்கும் அந்த பாவத்தை அவர்கள் கழுவியே ஆக வேண்டும் அல்லவா அந்த பாவத்தை அவர்கள் அறுவடை செய்ய வேண்டிய காலம் வந்துவிட்டது ஏனென்றால் என்றால் துரோகம் ஏமாற்றம் நம்பிக்கை துரோகம் போய் ஏறப்பட்ட பொய்யான வார்த்தைகள் என மற்றவர்கள் மீது அப்படி இருந்தால் அவர்கள் என்ன நல்ல வினைகளையா அறுவடை செய்ய முடியும் இப்பொழுது அறுவடை காலம் வந்துவிட்டது ஆனால் என் அன்பு குழந்தைக்கு அற்புத காலம் வந்துவிட்டது எப்படி தெரியுமா உன் தாய் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் உணவு துணையாக இருக்கிறேன் விஷயங்களை எல்லாம் வெளியே அடித்து இருக்கிறேன் இனி ஒவ்வொரு தருணத்திலும் என் அன்பு குழந்தைக்கு நற்செய்திகளும் தடைபட்ட காரியங்களும் அப்படியே என் அன்பு குழந்தைக்கு நன்மையாக நடத்த போகிறது ஆனால் என் அன்பு குழந்தையை நீ அளாதே ஏனென்றால் நீ நம்பிக்கை துரோகம் எவரவும் செய்யவில்லை வார்த்தைகளை கொடுத்து நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று யாரையும் ஏமாற்றவில்லை மனதளவில் யாரையும் எந்த விஷயத்திலும் நோகடிக்கவில்லை உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்தாய் அதே போல் நம்பிக்கையாக இருந்தாய் இது உனக்கு தகுதியானதை நான் செய்து கொடுப்பேன் அதே போல் உன்னை சந்தோஷமாக வாழ வைத்து நான் பார்க்க போகிறேன் தாயை எனக்கு துரோகம் செய்தவர்கள்தான் வேண்டும் என்று அழாதே ஏனென்றால் துரோகம் செய்தவர்களும் உன்னை ஏமாற்றியவர்களும் உன் வாழ்க்கையில் வேண்டாம் ஏன் என்றால் எந்த நேரத்தில் அவர்கள் எப்படி மாறுவார்கள் என்பதே தெரியாது சில நபர்களை கண்டிப்பாக வாழ்க்கையில் மறுமுறை ஏற்றுக்கொள்ளலாம் ஆனால் மனித ஜென்மத்தில் இருந்து மிருக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏனென்றால் அவர்கள் மீண்டும் என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் வந்தால் என் அன்பு குழந்தை தினம் நரக வேதனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும் அதனால் என் அன்பு குழந்தையே இனிமேல் உனக்கு என்ன தேவைகளோ அது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் போதும் போதும் என்ற அளவிற்கு இந்த அன்பை வைத்து நீ மிக பெரிய துயரங்களுக்கு ஆளாகிவிட்டாய் இனிமேல் வரும் ஒவ்வொரு நாட்களும் என் அன்பு குழந்தைக்கு சந்தோஷத்தை அள்ளி தரக்கூடிய நாட்களாக தான் இருக்க போகிறது அதனால் நீ தைரியமாக இருக்க வேண்டும் உன் தாயானவன் உனக்கு துணையாக இருந்து உன்னை வழிநடத்தி செல்கிறேன் உன் வாழ்க்கையில் என்னென்ன நல்லது நடக்க வேண்டுமோ அனைத்து நல்லதையும் உன் தாய் உனக்காக செய்து கொடுக்க போகிறேன் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு பார்க்க பார்த்து செய்ய உன் தாய் நான் இருக்கிறேன் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா என் தாய் எனக்காக இருக்கிறார் என்னை அவர் வழிநடத்தி செல்கிறார் என் வாழ்க்கை வளமாக போகின்றது ஒவ்வொரு தருணத்திலும் இனி எனக்கு வெற்றியை என் தாய் கொடுப்பாள் ஒவ்வொரு தருணத்திலும் எனக்கான நல்லது எது கெட்டது எது என தெரியாமல் எனக்கு யார் உதவி செய்யவில்லையே என்று நான் வருத்தப்பட்டு கொண்டிருந்தேன் ஆனால் இப்பொழுது என் தாயானவள் ஒவ்வொரு நாளும் உனக்காக நான் இருக்கிறேன் என்று என்னிடம் வந்து சொல்லிக் கொண்டு இருக்கிறாள் அப்பொழுது நான் கவனமாக அவர்கள் சொல்வதை கேட்டு செய்வேன் என்று என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நீ நம்பிக்கை கொண்டு தைரியமாக செயல்பட வேண்டும் அப்படி ஒரு முறை நீ செயல்பட்டு விட்டால் போதும் என் அன்பு குழந்தையே நீ இப்பொழுது பட்டு கொண்டிருக்கும் அனைத்து கஷ்டங்களும் பஞ்சாய் பறந்து போய்விடும் அதே போல் உனக்கு என்ன பதவிகள் வேண்டுமோ என்ன வேலை தேடிக் தேடிக்கொண்டிருக்கிறாயோ கடன் பிரச்சனையோ அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உன் தாயானவள் அதை உணவாக ஈர்த்து வைத்து உன் வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது உன் தாயின் முதல் கடமை அதேபோல் இனி நீ எதை விதைகும் அழாதே அதேபோல் செய்தவர்கள் உன்னை ஏமாற்றினவர்கள் இப்படி செய்து விட்டார்களே என்று தினந்தோறும் அதையே நினைத்து அழுவதை விட்டுவிடு ஏனென்றால் அவர்கள் என் அன்பு குழந்தையின் ஒரு சொட்டு கண்ணீர் தகுதியற்றவர்கள் அவர்களை அனைத்து விஷயங்களையும் புரிந்து கொண்டு நடப்பதற்கு உனக்கான ஒரு நல்ல துணையை நிச்சயமாக நான் தயார் செய்து உன் கண் முன்னே காட்டுவேன் இனி உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்க போகிறாய் என் அன்பு பிள்ளை என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசிர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி